வரம் கேட்பதற்கு புத்தி வேணும். நாமக்கல் கவிஞர், நான் பிறந்த ஒரு நாமக்கல், அவர் மடியில வளர்ந்தவன் நான். நாமக்கல் கவிஞர் அற்புதமா சொல்லுவார். ஒரு குருடான், பிறவி குருடன், ரெண்டு கண்ணும் தெரியாது. அவன் கடவுள் ஒரு கடவுளை வணங்கினா ரொம்ப நல்ல பக்தன். கடவுள் எதிரில் வந்தார். ஒரு வாரம் தான் கொடுப்பேன், ஏதாவது ஒரு வாரம் கேளுன்னார். இவனுக்கு கண்ணு தெரியணும், இது ஒண்ணு. கல்யாணம் பண்ணிக்கணும், ரெண்டு. நல்ல குழந்தை பிறக்கணும், மூணு. நல்ல காசு பணம் இருக்கணும், நாலு. அவரோ ஒன்று தான் கேட்குறான். கண்ணை கேட்கறதா, பெண்ணை கேட்கறதா, மண்ணை கேட்கறதா, எதையும் தடுமாறுறான். நாமளா இருந்தா முழிப்போம். கண்ணை மட்டும் கொடுத்து எல்லாத்தையும் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. இவன் அற்புதமா கேட்கறான். எம்பெருமானே, ஏழடுக்கு மாளிகையிலே என் பேரப்பிள்ளை தங்க கிண்ணத்திலே பால் அருந்துவதை நான் இந்த கண்ணால் பார்க்க வேண்டும். இதுல ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது. ஏழடுக்கு மாளிகை என்ன உடனே சொத்து வந்தாச்சு. ஏழடுக்கு மாளிகையிலே சொத்து வந்தாச்சு. என் பேர பிள்ளைன்னா இவனுக்கு பொண்டாட்டி புள்ள பொண்ணு எல்லாம் வந்தாச்சு. என் பேர பிள்ளை தங்க கிண்ணத்துல பேரன் தலைமுறை வரைக்கும் சொத்து வந்தாச்சு. இந்த கண்ணால பார்க்கணும். கண்ணு வந்தது, பெண்ணு வந்தது, சொத்து வந்தது, சுகமும் அப்படி கேட்கணும். வரோம். சும்மா ஏனா தானா ஒன்றை கேட்டுட்டு ஒன்று இல்லாமல் இருக்கக்கூடாது. ஜாடியை கொடுத்து மூடிக்கு போய் தேட முடியாது. அப்படி கேட்கணும். அப்படித்தானே எல்லாரும் கேட்டாங்க. ஒவ்வொரு கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமோ துன்பமில்லாத வாழ்க்கையும் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அருள்வா எனக்கு இத்தனையும் கொடுனார். ஒண்ணுலயே கமாதான், ஒண்ணுலயே. காரைக்கால் அம்மையார் கேட்டார், பிறவாமை வேண்டும், அப்படி பிறப்புண்டேல் உனையென்று மறவாமை வேண்டும், அறவாணி ஆடிருக்கும் சேவடிக்கு நான் பாடி நிற்க வேண்டும். அவ கேட்ட வரம். வரம் கேட்கறது கண்ணதாசன் கேட்பார். நோகாத உடல் வேண்டும், காலம் வேண்டும், நோயற்ற வாழ்க்கை வேண்டும், சூழல் வேண்டும். எல்லாமே கேட்டார் பாருங்க. எடுத்த உடனேயே எனக்கு நோகாத மனம் வேண்டும், நோயற்ற உடல் வேண்டும், வாகான செல்வம் வேண்டும், அழியாத காவியம் செய்வதற்கு தமிழ் மட்டும் போதுமோ? அதனாலே வாகான இறைவனை வரம் கேட்கின்றேன், வளமான வாழ்க்கை தர வேண்டும். ஆகாததெல்லாம் என்னை விட்டு அறுதல் வேண்டும், நோகாத மனம் வேண்டும், நோயற்ற வாழ்வு வேண்டும். அத்தனையும் கேட்கிறார். பாரதி கேட்டான், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும். இதுக்கு மேல என்னத்தை கேட்கணும்? இதுக்கு மேல என்ன கேட்கணும்? சுந்தரர் கேட்கிறார், அழுக்கு மெய்கொடு நின் திருவடி அடைந்தே அதுவும் நான் படர்பானது ஒன்று ஆனால் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகள் பிழைப்பன் ஆகினும் நின் திருவடி பிழையேன் வழுக்கி வீடினும் நின் திருப்பெயரல்லால் மற்ற நான் அறியேன் ஒழுக்க என் கணுக்கு ஒரு மருந்து கொடு. அவர் கேட்டது.
ஆண்டாள் என்ன கேட்டா? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உமக்கே யாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஆழ்வார் கேட்டார், பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டே அரங்கமா நகருளானே. உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கணும், அப்படி வரம் கேட்கணும், அப்படி வரம் கேட்கணும்.